சிராசியின் திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவாரம் காணொளி எண் ஆறு, வரிகள் ஐம்பத்தி ஒன்று முதல் அறுபது வரை. மறைந்திட முடியா மாய இருளை. பாடியவர் Rajendran Sivaramapillai. மறைந்திட முடியா மாய இருளை அறம்பாவமென்னும் அருங்கயிற்றாற் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானியலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் ஆட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.